Chennai Speed News.
மக்கள் படை கட்சியின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான முதல் கட்ட வேட்பாளர்கள் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. மக்கள் படை கட்சியின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான முதல் கட்ட வேட்பாளர்கள் அறிமுக கூட்டம் மற்றும் செய்தியாளர்கள் சந்திப்பு சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் நடைபெற்றது. இதுகுறித்து மக்கள் படை கட்சியின் நிறுவனர் மற்றும் பொதுச் செயலாளர் ராம் பிரகாஷ் அவர்கள் செய்தியாளர்களிடம் கூறுகையில், வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் முதல் மூன்று வேட்பாளர்களை அறிமுகப்படுத்துகிறோம். அவர்கள் திருப்பூர் தெற்கு தனசேகரன், கோபிச்செட்டிப்பாளையம் திருமணி, ராயபுரம் தொகுதி ஜெகநாதன் வேட்பாளர்கள் ஆவார்கள். இதர தொகுதிகளுக்கும் விரைவில் வேட்பாளர்களை அறிமுகம் செய்வோம் எனவும், எங்கள் கட்சியின் கொள்கை மற்றும் நோக்கமாக அனைவருக்கும் இலவச கல்வி, இலவச மருத்துவம், சிறு குறு சுயதொழில் முனைவோர்கள் வாழ்க்கை தரம் உயர்த்துதல், விவசாயிகள் மேம்பட தமிழகத்தில் ஓடும் அனைத்து நதிகளும் இணைத்தல், இயற்கை விவசாயம் மேம்பட முன்னுரிமை அளித்தல் மற்றும் லஞ்சம், ஊழல், மது, புகையிலை இல்லா தமிழகத்தை உருவாக்குவோம். இத்தகைய கொள்கை விளக்கத்தை மக்களிடம் பரப்பி மாபெரும் வெற்றி பெறுவோம் என கூறினார். உடன் கட்சியின் தலைவர், பொருளாளர், நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
மக்கள் படை கட்சியின் சார்பில் இன்றைய விழாவிற்கு வந்திருக்கும் அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் எனது முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இயன்றதை செய்வோம், சமூகம் மேம்படச் செய்வோம் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு அனைத்து மக்களுக்கும் அடிப்படை வசதிகளும் சம வாய்ப்புகளும் கிடைக்கப்பெற வேண்டும் என்ற கொள்கையோடு ஜனநாயக ரீதியாக மக்கள் படை கட்சி உருவாகியுள்ளது. எமது கட்சியின் சார்பாக சமூக ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பின்தங்கிய மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த மக்கள் படை கட்சி சிறப்பு கவனம் செலுத்தும். ஜனநாயக அரசியலை சீர்குலைக்கும் பண பலம் மற்றும் படை பலத்தின் தீய செல்வாக்கிற்கு எதிராக பிரச்சாரம் செய்ய மக்கள் படை கட்சி முயற்சிக்கும்.
மேலும் அனைத்து குடிமக்களும் தகுதி அடிப்படையில் வசதிகளை வழங்கும் எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் விவசாயிகள், தொழிலாளர்கள் மற்றும் ஏழை மக்களின் மேம்பாட்டிற்காக மக்கள் படை கட்சி தனது சிறந்த முயற்சியை மேற்கொள்ளும். கூட்டங்கள், கருத்தரங்குகள், மாநாடுகள் மற்றும் பேரணிகள் போன்ற அமைதியான மற்றும் ஜனநாயக வடிவிலான பிரச்சாரங்கள் மூலம் மக்கள் படை கட்சி தனது நோக்கத்தை அடையும். ஆக எமது நோக்கங்களில் அனைவருக்கும் கல்வி மற்றும் மருத்துவம் இலவசமாக வழங்கப்படுதல் வேண்டும். சிறு குறு தொழில் முனைவோர் வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும். தமிழகத்தில் ஓடும் நதிகளை இணைக்க வேண்டும். கடன் இல்லாத தமிழகத்தை உருவாக்க வேண்டும். இயற்கை விவசாயத்தை மேம்படுத்த முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டும். லஞ்சம், ஊழல், மது, புகையிலை போன்ற போதை இல்லாத தமிழகத்தை உருவாக்க வேண்டும். நிறுத்துகின்றோம். அடுத்தபடியாக தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் திரு மணி அவர்களை ஜெகநாதன் அவர்களை ராயபுரம் சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக அறிமுகப்படுத்துகின்றோம்.